அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்திருப்பதாக தகவல். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால் இதுவரை பலியானவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாக ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசு தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள குனார், நங்கர்கோர் ஆகிய மாகாணங்களில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தில் அவ்விரு மாகாணங்களிலும் சுமார் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான வீடுகள், பல்லாயிரக்கணக்கான கட்டிடங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்துள்ளது. இடிபாடுகளுக்குள் சிக்கிய மக்களை மீட்கும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது வரை இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பலியானதுடன் நான்காயிரம் பேர் வரை படுகாயமடைந்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் அங்குள்ள சமமற்ற நிலப்பரப்புகளினால் நிலநடுக்கம் பாதித்த பல கிராமங்களை மீட்புப் படையினர் சென்றடைவது மிகவும் கடினமாக உள்ளதாக மீட்புப் பணியில் ஈடுபடுவோர் தெரிவித்துள்ளார்கள். இதுவரை மலை கிராமங்களில் வசித்த மக்களின் நிலை குறித்து தகவல்கள் வெளியாகாத நிலையில் பலி எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. முன்னதாக ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்யும் தலிபான் அரசை ரஷ்யா மட்டுமே தற்போது வரை அங்கீகரித்துள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக இந்தியா, ஜப்பான், ஈரான் மற்றும் துருக்கி உள்ளிட்ட நாடுகள் நிவாரணப் பொருட்களை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்து, அறுபது பேர் உயிரிழப்பு. நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நைஜீரியாவின் வடமத்திய நைஜர் மாநிலத்தில் நூறு பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அறுபது பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். பத்துக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பலர் காணாமல் போயுள்ளார்கள். நைஜர் மாநில அவசர மேலாண்மை நிறுவனத்தின்படி அவசர கால மீட்பு பணியாளர்கள் மற்றும் உள்ளூரைச் சேர்ந்தவர்கள் காணாமல் போனவர்களை தேடி வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை பதினொரு மணியளவில் இந்த படகு விபத்து நிகழ்ந்தது. போர்க் உள்ளூர் அரசு பகுதியில் உள்ள கௌசவா சமூகத்துக்கு அருகே அதிக சுமை ஏற்றப்பட்ட கப்பல் ஒரு மரத்தினடி பகுதியில் மோதி கவிழ்ந்தது. படகில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை ஏற்றிச் சென்றதால் இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளது. படகில் பயணித்தவர்கள் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக ஷாகுமி மாவட்ட தலைவர் தெரிவித்துள்ளார். படகு விபத்துக்கள் பெரும்பாலும் அதிக சுமை, மோசமான வானிலை, பாதுகாப்பற்ற ஓட்டுநர்களினால் நடைபெறுவதாக நைஜீரியாவில் பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள்.
Instagram, YouTube உட்பட பல்வேறுபட்ட செயலிகளுக்கு தடை. நேபாளம் அரசின் அதிரடி உத்தரவு. நேபாள அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்படாத இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களுக்கு அந்நாட்டில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்படாத சமூக வலைதள நிறுவனங்கள் அனைத்தும் ஏழு நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் என கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அந்நாட்டு அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் காலக்கெடு முடிவடைந்தும் மெட்டா முகப்புத்தகம், Instagram, WhatsApp, YouTube, X, Reddit மற்றும் லிங்கின் ஆகிய நிறுவனங்கள் தங்களது சமூக வலைத்தளங்களை நேபாள அரசின் கீழ் பதிவு செய்யவில்லை என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பதிவு செய்யாத நிறுவனங்களின் சமூக வலைத்தளங்கள் அனைத்தும் இன்று நள்ளிரவு முதல் நேபாளத்தில் தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதில் டிக்டாக் நிறுவனம் பதிவு செய்ய பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் டெலிகிராம் நிறுவனம் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேபாள அரசின் இந்த நடவடிக்கை குறித்து பேஸ்புக் மற்றும் யூடியூப் நிறுவனங்கள் தற்போது வரை எந்த ஒரு கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடன் ஏற்பட்ட மோதலை அடுத்து நியூயோர்க்கில் நடைபெறும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தை பிரதமர் மோடி புறக்கணிக்க இருப்பதாக இந்திய ஊடகங்கள் தகவல். அமெரிக்காவுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு செல்ல மாட்டார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதித்து அதிபர் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக உறவில் பாரிய விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இம்மாத இறுதியில் நியூயோர்க்கில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது வரி விதிப்பினால் அமெரிக்காவுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு செல்ல மாட்டார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடிக்கு பதில் இந்திய அரசு சார்பில் மத்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செப்டம்பர் மாதத்தில் நடந்தே தீரும் பகிர் கிளப்பிய பாபா வங்காவின் கணிப்புகளினால் மீண்டும் உலகளவில் அச்சம். ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை பாபா வங்கா முன்னரே கணித்து கூறி வருகின்றார். பாபா வங்காவின் பல கணிப்புகள் நிறைவேறியுள்ளதால் வரலாற்றில் அவர் கூறும் விடயங்கள் பல நடக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் பலமாக இருந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகம் இயற்கை பேரழிவுகளை பாரியளவில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என பாபா வங்கா கணித்திருந்தார். அந்த வகையில் இந்த ஆண்டின் செப்டம்பர் மாதத்தில் சில சம்பவங்கள் நடைபெறும் என்று பாபா வங்காவின் கணிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் மழை வெள்ள பாதிப்புகள் மிக கடுமையாக அதிகரிக்கும் என்றும் இந்த ஆறுகளால் பல ஊர்கள் இருந்த இடம் தெரியாமல் அழியும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். அதை நிரூபிக்கும் வகையில் தற்போது ஒரு சம்பவமாக நிகழ்ந்து வருகின்றது. கடந்த முப்பத்தி ஓராம் தேதி மேற்கு சூடானின் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவினால் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள். அதேபோல ஆப்கானிஸ்தானிலும் மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலும் பாரியளவு சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. பாபா வங்கா எரிமலை வெடிப்புகள் குறித்தும் எச்சரித்துள்ளார். இதில் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை குறித்து ஒரு சிறப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. பாபா வங்காவின் கணிப்பின்படி உலகம் வருங்காலத்தில் ஒரு கடினமான ஆண்டை எதிர்கொள்ளும். அது பொருளாதார சரிவாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி வரக்கூடும் என்றும் அவர் கூறியிருப்பது உலக நாடுகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூகுள் நிறுவனத்தின் மீது நானூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் அபராதம். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள நீதிமன்ற ஜூரி பயனர்களின் தனியுரிமையை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் கூகுள் நிறுவனத்திற்கு நானூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் அபராதம் விதித்துள்ளது. கோடிக்கணக்கான பயனர்கள் தங்கள் வெப்பன் ஆக்டிவிட்டி அமைப்புகளை மாற்றி செயலிகளின் தரவுகளை சேகரிக்க அனுமதிக்கவில்லை என மனுதாரர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனினும் கூகுள் தொடர்ந்து மூன்றாம் தரப்பு செயலிகளின் பயன்பாட்டு தகவல்களை சேகரித்து விற்பனை செய்ததென்றும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது ஜூலை மாதம் தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு சுமார் தொன்னூற்றி எட்டு மில்லியன் பயனர்களை உள்ளடக்கிய வழக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் வழக்கறிஞர்கள் கூகுள் பயன்பாட்டு தரவுகளை விற்று லாபம் ஈட்டியது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கூகுள் நிறுவனம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யவுள்ளதாக அறிவித்துள்ளது. எங்கள் தனியுரிமை கருவிகள் பயனர்களுக்கு முழு கட்டுப்பாட்டை வழங்குகின்றன. பயனர்கள் தங்களுடைய பிரத்யேக தகவல்களை நிறுத்தினால் அதை நாங்கள் மதிக்கின்றோம் என்று கூகுள் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஆனால் பயனாளர்கள் சிலர் வெளிப்படையாக தங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்வது அவர்களுடைய சொந்த விருப்பம் என்றும் கூகுள் அதை தணிக்கை செய்வதற்குரிய வாய்ப்புகளை வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மே மாதத்தில் டெக்சாஸ் மாநிலத்தில் முகம், குரல் அடையாள தகவல்களை அனுமதியின்றி சேகரித்தது மற்றும் கண்காணிப்பை பயனர் நிறுத்திய பின்னும் தொடர்ந்தது என்பதற்காக கூகுள் நிறுவனம் மீது ஒன்று புள்ளி மூன்று ஏழு அஞ்சு பில்லியன் டாலர் செலுத்த ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் மீண்டும் கூகுள் நிறுவனம் சர்ச்சைகளில் சிக்கியுள்ளது. கவுதிப்படையின் பிரதமர் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்ட சூழ்நிலையில் கவுதி போராளிகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஐந்தாவது ஏவுகணை தாக்குதலை நடத்தி இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளார்கள். உலகளாவிய வர்த்தக பாதைகளை அச்சுறுத்தியதை அடுத்து செங்கடல் கவுதிகளினால் ஒரு போர் மண்டலமாக மாற்றப்பட்டது. ஏமனுக்கு அருகில் இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் ஆதரவு கப்பல் ஒன்றும் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கவுதிகள் தற்போது இஸ்ரேல் மீது நேரடி ஏவுகணை தாக்குதலை நடத்தி வரும் சூழ்நிலையில் இன்றைய தினம் ஐந்தாவது ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்டதாகவும் இதன் காரணமாக இஸ்ரேலியர்களில் லட்சக்கணக்கானவர்கள் பங்கர்கள் மற்றும் பாதுகாப்பான அறைகளுக்குள் தங்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரேடார்களை முடக்கவும் மின்னணு போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் இஸ்ரேலிய ஜெட் விமானங்களை எதிர்கொள்ளவும் ஈரான் சீனாவிலிருந்து அதிநவீன மேம்பட்ட வான் பாதுகாப்பு மற்றும் லேசர் அமைப்புகளை பெற்றிருப்பதாக சீன ஈரான் பாதுகாப்பு அமைச்சகங்கள் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இதுகுறித்து சீனாவுடன் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்திய சூழ்நிலையில் அதிநவீன மின்னணு போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அதிகளவான ரேடார் சாதனங்கள் ஈரானுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஈரானிடையே மீண்டும் ஒரு போர் ஏற்பட்டால் இஸ்ரேலிய ஜெட் விமானங்களை ஈரான் விமானப்படை எதிர்கொள்வதற்கு இது பாரிய அளவில் உதவலாம் என்றும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவிடம் இருந்து பல்வேறுபட்ட உதவிகளை பெறுவதற்காக ஈரான் விண்ணப்பித்த போதிலும் சில விமானங்கள் உட்பட சில பொருட்கள் இன்னமும் ஈரானை சென்றடையாத சூழ்நிலையில் சீனாவிலிருந்து அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்களை ஏற்கனவே ஈரான் பெற்றுக்கொண்டது. இந்த சூழ்நிலையில் தற்போது ரேடார்களை முடக்கும் மின்னணு போர் நடவடிக்கை சாதனங்களை ஈரான் பெற்றுக்கொண்டிருப்பதால் ஈரானின் உடைய தடுப்பு பலம் அதிகரித்திருக்கலாம் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.